நீங்கள் கேட்கவிருப்பது Sitha Samatha irukka Maatiyodi. எழுதியவர் சிவசங்கரி. ஒலி வடிவில் வழங்குபவர் Dharini. இன்லேண்ட் லெட்டரின் ஒரு பக்கத்தில் மட்டுமே எழுதப்பட்டிருந்ததை ஞானம் திரும்ப திரும்ப படித்தாள். சம்பிரதாய ஆரம்ப முடிவுக்கு இடையில், நான் அஸ்ஸாமிலிருந்து வந்து பத்து நாள் ஆகிறது. முடிந்தால் அண்ணா நகருக்கு ஒரு தரம் நீ வந்து என்னை பார்த்தால் நல்லது என்ற வரிகளில் தொனித்தது வெறும் செய்தியா அழைப்பா என்று புரியவில்லை. எதுவானாலும் மன்னியை பார்த்து நாளாகிறது. அவளே கூப்பிடும் போதும் போகாவிட்டால் நன்றாக இருக்காது. பார்த்தாலும் கூட நன்றாக இருக்க ஒன்றும் இராது என்றாலும் எத்தனை நாளைக்குதான் தள்ளி போடுவது? போகலாம் என்று முடிவு செய்தாலும் சரசரவென்று கிளம்பி போய்விட முடிகிறதா என்ன? மன்னியை பார்த்துவிட்டு வந்தேன் என்று சாதாரணமாக சொல்வதும், காலையில் எனக்கு நெஞ்சு வலித்தது, ஹார்ட் அட்டாக்காக இருக்குமோ என்று பயப்படுவதும் புருஷன் சிவராமனுக்கு ஒன்றுதான். எதற்கும் அப்படியா என்பது போல ஒரு பார்வை. மிஞ்சி போனால் போறது போ என்பதுதான் மாமூலாக கிடைக்கும் பதில். தானுண்டு தன் வேலையுண்டு ரகம். லட்ச ரூபாய் லாட்டரியில் வந்தாலும் கொதிப்பது கிடையாது. போனாலும் இடிந்து போகிறவர் இல்லை. சரியான அப்ராணியா இல்லை விவேகம் நிறைந்த சிதப்பிரக்ஞரா தெரியாது. தெரிந்து கொள்ளவும் ஞானம் ஆசைப்பட்டதில்லை. கையிலிருந்த கடிதத்தை மற்றொரு முறை படித்தாள். போய் வந்துவிட்டால் ஒரு காரியம் முடிந்தது.
Sample complete. Ready to continue?